இது ஒரு பூசணி செடி, இது ஒரு பூசணி செடி, இது ஒரு பூசணி செடி. மூணு மூணு விதமான இனங்கள். இதில் தொட்டியில் வச்சுருக்கிறதுனால சரியாக காய் பிடிக்க மாட்டேங்குது. ஒரு செடி மட்டும் பூத்துருக்குன்னா காய்ச்சி கிடக்குது. இது பற்றுக்கோசா அல்லது என்ன தெரியாது. எந்தெந்த செடி எப்படி இருக்குன்னு தெரியாமலேயே விதை வச்சு வச்சுருக்கோம். இதில் இதை பார்க்கறது, இது ஒரு பூசணி செடி, இது ஒரு கொடி. இதில் நல்ல காய்ச்சி கிடக்குது. அந்த ரெண்டு காய்க்கு பக்கத்தில் காட்டு. இது ரெண்டும் பூசணி செடி. இது ஒரு வகையான பூசணி செடி. இது ஒரு வகையான பூசணி செடி. இது எந்த இதுக்கு பேர் எனக்கு தெரியாது. ஆனால் வித விதமாக வச்சுருக்கேன். நான் இதில் பட்டர் கோஸ் வச்சேன். இதில் இந்த காயை பார்த்தா தான் தெரியும். காய் பாரு, என்ன செடின்னு பாரு. இதே எந்த பூசணியும் தெரியாது. பாரு, இது என்ன பூசணி?
எனக்கு அறிஞ்சுவிடும் இதுக்கு வேற ஆயிரம்.
சரி, இப்போ அது ஒன்று. இது வேறு வேறு, இது வேறு கணம். இது காய் இப்போ செடிகள் காய்களை வச்சு தான் பார்க்க வேண்டியிருக்கு. அதில் முந்தின காய் என்ன இருக்குது? என்ன இருக்குது?
இந்த
தெரிஞ்சுதா? பிறகு இங்கே இதுக்குள்ளே இந்த வேறு இங்கே இருக்குது. இங்கேருந்து அங்கே வர படர்ந்து போகுது. இதுக்குள்ளே ரெண்டு ரெண்டு மூடு உண்டு. இதில் ஒன்று இருக்குது. இதில் ஒரு கொள்ள அங்கே பார்த்து இப்போ நேராக படர்ந்து போகுது. இதில் ஒன்று இங்கே பார்த்து போகுது. இங்கே எல்லாம் பூக்கள் எல்லாம் நேராக ஆண் பூக்கள் தான் நிறையா பூக்குது. ஆனால் இதில் ஒரு காரியம் என்னன்னு சொன்னாக்கி, ஒவ்வொரு செடியும் ஒவ்வொரு இனமாக இருக்கிறதுனால இதுக்கு மகரந்த சேர்க்கை பார்த்து அந்தந்த கொடியோடு சேர்த்து மகரந்த சேர்க்கை சேர்த்து விடணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் அது பிஞ்சு பிடிக்காது, அந்த செடியை நாசம் பண்ணிடும். அதனால் கவனமாக இருக்கணும். இது பொதுவாக இந்த செடிகளை ஒன்றுக்கு ஒன்றுக்கு கலந்து விதைக்கக்கூடாது. தனித்தனி தோட்டமாக இருக்கணும். அப்போ தான் இது பிரச்சனை இல்லாமல் வளரும். இல்லைன்னு சொன்னால் இது கொஞ்சம் பிரச்சனை பண்ணிடும். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு பிஞ்சு இருக்குது பாருங்கள். இது என்ன? இது அநேகமாக இது தர்பூசணி காயாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியுதா? பிறகு அந்த சைடில் ஒரு காய் இருக்கு பாருங்கள். அங்கே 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 இப்போ தெரியுதா? கொஞ்சம் கிட்ட போய் பாருங்கள். அங்கே அங்கே தெரியுதா? இப்படி ஒவ்வொரு விதமான செடிகள் இருக்குது. பிறகு இங்கே இந்த செடியில் ரெண்டு கொடி இருக்குது. ரெண்டு கொடியில் இது ஒரு கொடி, இதில் இது ஒரு கொடியில் உள்ளது, அதில் ஒரு கொடி உள்ளது. இது வேற காய், அது வேற காய். இதில் இன்னொரு ஆச்சரியமான ஒரு காரியம் ஒன்று இருக்குது. இந்த கொடியிலேருந்து பிறப்பிட்டு ஒன்று ஒன்றுக்கு பார்க்கும்போது அது கவனமாக பார்க்கலன்னு சொன்னால் எல்லாம் செடிக்கு மாறி போகும். மகரந்த சேர்க்கை தப்பாகி போச்சுன்னா பிஞ்சு பிடிக்காது, அந்த செடியும் கூட நாசம் ஆயிரும். இது அதுக்கு முன்னால் வச்சு இதில் ஒரு பூசணி செடி, இது சரியான வெயில் நிழல் சரியாக பிடிக்காததுனால இது வேறு பிடிக்காமல் இருந்தது. இப்போ மழை ரொம்ப நல்லா செய்ததுனால அது பூசணி பிடிச்சது. அதுக்கு இடையில தக்காளி செடி நிற்கிது. பூசணி பூ எல்லாம் ஆண் பூக்களாக தான் பூக்குது, பெண் பூக்கள் குறையாக பூக்குது. இந்த நேரங்களில் இதுக்கு முன்னால் வச்சது இந்த இதெல்லாம் வெங்காயம் வச்சு விதையில இதுக்கு விதையிலிருந்து வளர்ந்து வருது. இந்த பூசணிகள் வைக்கும்போது முன்னாலேயே இது விதைக்கு முளைக்க வச்சாச்சு. அதுக்கு பிறகு இது நட்டது ஏப்ரல் மாதத்தில் தான் நட்டோம். ஏப்ரல் 15க்கு பிறகு இதெல்லாம் நட்டு விட்டோம். இது அப்படியே வளர்ந்து வளர்ந்து வருது. இடையில ஒரு தடவை ட்ரிம் பண்ணி விட்டுருக்கோம். இது அதுக்கு பிறகு ரெண்டாவது வளர்ந்துக்கிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் உரம் சப்ளை பண்ணுறதுக்கு நேச்சுரல் ஃபர்டிலைசருக்கு உள்ள 2 பாக்ஸ் இருக்குது. இதில் இருந்து பாக்ஸ் தயார் பண்ணுறோம், உரம் தயார் பண்ணுறோம். இந்த உரத்துக்குள்ள தண்ணி தான் இதுக்கு உரமாக சப்ளை பண்ணுறோம். இதுக்கு இடையில வேற ஒரு செடிகள்லாம் நிற்குது. இதில் கேரட் செடி நிற்குது, தக்காளி செடி நிற்குது. இந்த கேரட்டுக்கு மேலோடியே அந்த பூசணி செடியெலாம் பறந்து வந்துருக்குது. பீன்ஸ் செடியை பீன்ஸும் நிற்குது. எது எது எப்படி வரும்னு தெரியாது. மிளகு செடியே நிற்குது. எது எதுக்கு எப்படி எப்படி காற்று கிடைக்குன்னு தெரியாது. இடம் குறைஞ்ச இடமா இருக்கிறதுனால எல்லாத்தையும் வச்சு எக்ஸ்பிரிமெண்ட் தான் பண்ணது. இந்த எக்ஸ்பிரிமெண்ட்டில் நல்லா ஒன்று இந்த இதுக்கு இடையில உருளைக்கிழங்கு செடி வச்சுருந்தோம். போன வீடியோவில் காட்டியிருந்தேன். அந்த வீடியோவில் சராசரி ஒரு செடியில் 500 அரை கிலோ உருளைக்கிழங்கு வரை எங்களுக்கு மகசூல் கிடைச்சிது. அந்த செடி எடுத்த பிறகு அந்த இடத்துல இந்த ஏற்கனவே இந்த பூசணி செடி நட்டு வச்சுருந்தது. அந்த உருளைக்கிழங்கு செடி எடுத்த உடனே அந்த இடத்துல எல்லாம் பிறந்து நல்ல சந்தோஷமாக அதில் நல்ல ஹெல்த்தியாக பூசணி செடி வளர்ந்து வருது. இது பிறந்த சைடில் இந்த பக்கெட்டில் அதே மாதிரி இதில் தான் வச்சுருந்தேன். இதில் கேரட்டு செடி இங்கே இதில் தான் வச்சுருந்தேன், பதியம் போட்டிருந்தேன். இதில் வளர்ந்து வரும்போது இடம் காணாததுனால இதிலேருந்து எடுத்து அந்த நிலத்தில் பதிஞ்சு வச்சேன். இங்கே இடம் ரொம்ப ஷார்ட்டேஜ் இருக்கிறதுனால. இப்போ இதில் ஏப்ரல் மாதம் ஒரு இது மிளகு செடி விலைக்கு வாங்கிட்டு வந்து சின்ன கண்ணாக வச்சோம். இப்போ நல்லா காய்ச்சிருக்கு. தினசரி ஒரு காய் வீதம் எங்களுக்கு கறிக்கு கிடைக்குது. அதை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ தக்காளி செடி வளர்ந்து வளர்ந்து வருது. காய் இப்போ தான் பிடிச்சி வருது. இதில் இது கூட சேர்ந்தது அங்கே கீழே தரையில் வச்சது அது சரியான கிடைக்கல, அதுக்கு சரியான காற்று கிடைக்கலன்னு நினைக்கிறேன். இல்லை நான் காற்று இந்த சைடில் நான் காய்ச்சிருக்குது.
இதில் ஒரு நல்லா காய்ச்சி இப்போ காய்ச்ச ஆரம்பிக்குது. இதில் இது பீட்ரூட் செடி. பீட்ரூட் இப்போ வச்சு அதே சமயத்தில் தான் வச்சு விதை போட்டது. இப்போ கொஞ்சம் கிழங்கு, அது பீட்ரூட்டு கிழங்கு இப்போ வச்சு வருது. இதில் வந்து பெருசாக வச்சது இதில் பிரித்து வச்சேன், இதில் வளருது. இதில் ஒரு மிளகு செடி நட்டு வச்சுருக்குது. இது விதையாக போட்டு வளர்ந்து வருது. இதில் கத்திரிக்காய் செடி, இது முதல்ல ஒரு கன்று வச்சு நட்டோம். இது இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்குது. முதல்ல இந்த ரெண்டு பூ பூத்து வந்தது. அது பிறகு மேலே மூணாவது பூ வந்தது. இப்போ பூத்து பிஞ்சு பிடிச்சி வருது, மேலே காய்க்குது. இது அதுக்கு பிறகு விதையாக போட்டு வளர்த்தது நான் இருக்குது, வளர்ந்துக்கிட்டு இருக்குது. எது எது எப்படி எப்படி வருதுன்னு தெரியலை. இங்கே உள்ள கிளைமேட், ஆஸ்திரியா கிளைமேட்டு வந்து கொஞ்சம் வித்தியாசமான கிளைமேட்டு. ஏப்ரல் 15 வரை எது போடுறோமோ விதைக்கிறோமோ அது வெளியே வருகிறது இல்லை. மே மாதத்துக்கு பிறகு தான் தழுக்க ஆரம்பிக்குது. அதனால் இந்த கிளைமேட்டில் எந்த கிளைமேட்டில் எந்த பொருள் எந்த நேரத்தில் விதைக்கணுங்கிறத ஸ்டடி பண்ணி தான் ஒன்று ஒன்றா விதைக்கணும். அதை படிச்சுக்கிட்டே இருக்கிறேன். இந்த வயசில் பார்க்கும்போது இந்தியாவில் உள்ள மகசூலுக்கும் இங்கே உள்ளதுக்கும் ரொம்ப வித்தியாசம். மொத்தம் அங்கே உள்ள டைமுக்கும் இங்கே டைமுக்கும் கொஞ்சம் கூட ஒத்து வராது. ஏன்னு சொன்னால் ஏப்ரல் வர குளிர் இருக்குது, மே மாதம் பாதி வர குளிர் தான் இருக்குது. மே பாதிக்கு பிறகு எந்தெந்த முளைச்சி வருதோ அது கொஞ்சம் வீரியமாக முளைச்சி வருது. அதுக்கு முன்னால் மகசூல் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இனிமே நம்ம இதோட இந்த வீடியோ முடிக்கிறோம். அடுத்த இதுக்கு அடுத்தால ஒரு கொஞ்சம் இடத்துல தான் இந்த காய் பார்த்தியா? இதுவும் ஒரே காயாக ரெண்டு இனமான்னு தெரியல. ஆனால் இது கொஞ்சம் விளைஞ்சு வருது, இது ரெண்டாவது விளைஞ்சு வந்தது. அது ஒவ்வொரு செடியிலும் சரியாக எனக்கு பிடிபடலை, ஒரு கொஞ்சம் வித்தியாசம் இருக்க மாதிரி தெரியுது. சரி, அது விளைஞ்சு வரும்போது தான் எனக்கு தெரியும். சரியா? இதோட இது.